إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாபெரும் மார்க்கத்தை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு கால சமயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்கள் புத்துணர்ச்சியோடு வணக்க வழிபாடுகளை செய்வதற்காகவே இன்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில காலங்களை குறிப்பிட்டாக்கி தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, அதனை அதன் வரிசையில் தொடர்ந்து நாம் பார்த்தோம். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் வராமல் இருப்பதில்லை. அந்த காலத்திற்குள் அந்த முஸ்லிம் வந்துவிட்டார் என்றால் அந்த நேரம் என்பதற்காக பிரத்யேகமாக செய்யக்கூடிய இபாதத்துகள் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால், ரமதானை வந்துவிட்டால் அவர் நோன்பை பிடிப்பார். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மாபெரும் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் வந்துவிட்டால் மாபெரும் வணக்க வழிபாடுகளில் முதன்மையானதாக வருகிறது அல் ஹஜ். அல்லாஹ் அந்த மாபெரும் வணக்க வழிபாட்டை நம் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அந்த வாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் வணக்க வழிபாடு இதை செய்வதற்கென்று ஒரு நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வித்தித்து தந்திருக்கிறான். அதே போலத்தான் அந்த ஹஜ்ஜை செய்யாதவர்கள், அந்த ஹஜ்ஜை செய்ய இந்த வருடம் அவர்களுக்கு நாடப்படவில்லை என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அத்துணை வணக்க வழிபாடுகள் அத்துணை நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாபெரும் ஒரு வாய்ப்பை நமக்கு தந்தருள் புரிந்திருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, புத்துணர்ச்சியோடு இருங்கள். மாபெரும் மாதத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? இந்த நாட்களில் வரக்கூடிய இந்த முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் வேறு எந்த நாட்களிலும் செய்தாலும் அதற்கு ஈடாகாது. அப்பேற்பட்ட ஒரு ஃபதுலை, அப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி தஆலா மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடு, இந்த துல்ஹஜ் மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள் வேறு எந்த நேரத்தில் செய்வதை காட்டிலும் இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பொருத்ததாகவும் மிகவும் விரும்பத்தக்கதாகவும் அல்லாஹ் மிகவும் நேசிக்கக்கூடியதாக அமல்களாக அமைகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி என்றால் என்ன? இந்த மாதத்தில் இந்த முதல் பத்து நாட்களில் ஒரு முஸ்லீம் எந்த அளவிற்கு சாலிஹான அமல்களை செய்வதில் அவர் விரைவுபடுத்த வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் காட்டுகிறது. ஏனெனில் எப்படி ரமதானுடைய அந்த கடைசி பத்து இரவிற்கு சொல்கிறோமோ, சிறந்த இரவு என்று சொல்கிறோமோ, அதே போல் பகலிற்கு நாட்களில் சிறந்த பத்து என்று சொல்லும் பொழுது உலமாக்கள் ரமதானுடைய பத்து இரவை காட்டிலும் இரவிற்கு எப்படி ரமதானோ, ரமதானுடைய கடைசி பத்தோ, அதே போலத்தான் பகலிற்கு துல்ஹிஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள். இன்னும் சொல்கிறார்கள் உலமாக்கள், ரமதானுடைய பத்து நாட்களை காட்டிலும் பத்து பகல்களை காட்டிலும் துல்ஹிஜ் மாதத்துடைய முதல் பத்துடைய பகல்கள் சிறந்ததாக இருக்கிறது. ஏனெனில் ரமதானுடைய கடைசி பத்து இரவிற்கானது, துல்ஹிஜுடைய முதல் பத்து பகலிற்கானது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நேரத்தில் மாபெரும் ஒரு அந்தஸ்தில் அமர்ந்திருக்கிறோம். சாலிஹான அமல்களை செய்வதற்கு முற்பட வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறுகிறார்கள், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதை சொல்லும் பொழுது, இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ் யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை காட்டிலுமா? அதாவது மற்ற அமல்களில் செய்யும் பொழுது, எல்லா அமல்களை செய்யும் பொழுது ஜிஹாத் செய்வதை விடவுமா அல்லாஹ்வின் தூதரே இந்த அமல்கள் சிறந்ததாக இருக்கிறது, அல்லாஹ்விற்கு மிகவும் பொருத்ததாக இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அந்த இடத்திலே ஒரே ஒரு விதிவிலக்கை வைக்கிறார்கள். என்ன விதிவிலக்கு?
இல்லா ரஜுலுன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ذلك பிஷை. யார் ஒரு மனிதர் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய பொருளையும் தியாகம் செய்து அதை முற்படுத்தி அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிகிறார்களோ, அறப்போர் புரிகிறார்களோ, போராளியாக வெளியே சென்று பின்பு அவர் எதுவும் அல்லாமல் அவர் திரும்பி வருவாரே, அவரை தவிர, அந்த அமலை தவிர மற்ற அனைத்து அமல்களும் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இந்த அமல்கள் மற்ற நேரத்தில் செய்வதை காட்டிலும் இந்த பத்து நாட்களில் செய்வது அல்லாஹிற்கு மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்கள், அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? உபரியானதை அதிகப்படுத்துவது மிக முக்கியம் எந்த அளவிற்கோ அதே போல் கடமையில் தவறு இருக்கிறீர்கள் என்றால் அந்த கடமையை முதலில் சரி செய்யுங்கள். உபரியான தொழுகையை தொழுவேன் என்று நீங்கள் முடிவெடுப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வின் அடியார்களே, கடமையை சரியாக நிறைவேற்றுகிறோமா? ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தினை தொழ வேண்டும், மகரிபுடைய பின் சுன்னத்தினை தொழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம், அல்லது இரவிலே வீட்டிற்கு சென்று வீடு வீடு திரும்பும் பொழுது வேலையெல்லாம் முடித்துவிட்டு கடைசி இந்த முதல் பத்திலே அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்று ஐவேளை தொழுகையை தொழாமல் வித்ருவாஜிபை தொழுவினால், வித்ரு என்ற தொழுகையை தொழுகினால் நாம் இந்த மாதத்தை புண்ணியப்படுத்துகிறோமா? இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துகிறோமா? அல்லாஹ் நடிகார்களை, ஒருபோதும் ஆகாது. அல்லாஹ் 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 இந்த மார்க்கம் கடமைகளை கொண்டு ஆரம்பமாக வேண்டிய மார்க்கம். அல்லாஹ் எதை நமக்கு மார்க்கமாக்கினானோ அதை கொண்டு முதலில் ஆரம்பம் செய்ய வேண்டுமே தவிர உபரிகளை பின்னால். யாருக்கு உபரி? கடமையை முடித்தவர்களுக்குத்தான் உபரி. கடமையை சரியாக செய்பவர்களுக்குத்தான் இந்த இடத்தில் உபரியை சரியாக செய்ய வேண்டும். யாரெல்லாம் இந்த மாதத்தில் இதற்கு முன்னால் நான் கடமையை சரியாக செய்தேன் என்று இருக்கிறீர்களோ, ஐவேளை தொழுகிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த மாதத்தில் இந்த முதல் பத்து நாட்களில் உபரிகளை அதிகப்படுத்த வேண்டும். சுன்னத்தான தொழுகைகளை நாம் அதிகப்படுத்த வேண்டும். ஃபஜ்ருடைய முன் சுன்னத், துஹருடைய முன் சுன்னத், பின் சுன்னத், மகரிபுடைய பின் சுன்னத், இஷாவுடைய பின் சுன்னத், வித்ருடைய தொழுகை என்று நாம் வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்த வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போலத்தான் குர்ஆனை ஓதுபவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் யாருக்கு? கடமையான தொழுகையை, கடமையான விஷயங்களை செய்து வருபவர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் நோன்பை முற்படுத்த வேண்டும். சாலிஹான அமல்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டார்கள் என்றால் எல்லா வணக்க வழிபாடுகளும் இதிலே அடங்கும். எல்லா வணக்க வழிபாடுகளும் இதில் அடங்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, கடமையை தவறுபவர்களுக்கு என்ன உபதேசம் இந்த மாதத்தில்? கடமையிலே பொடுபோக்காக இருப்பவர்களுக்கு என்ன உபதேசம்? ஐவேளை தொழுகையை கூட என்னால் தொழ முடியாதவர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சரியான ஆரம்பமாக அமையட்டும்.
இந்த புண்ணியமிக்க இந்த மாதம் உங்களுக்கு, இந்த ஹஷ்ருல் ஹரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புனித மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பமாக அமையட்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, கடமையை தவறினவர்கள் கடமையை நிலைநிறுத்துங்கள். ஐவேளை தொழாதவர்கள் ஐவேளை தொழுகையை உங்களுக்கு நாம் அல்லாஹ் கடமையாக்கினதை சிறம்பட செய்ய நாம் இந்த மாதத்தில் இந்த முதல் மாபெரும் நியமமிக்க இந்த பத்து நாட்களிலிருந்து அந்த ஆரம்பம் சரியான ஆரம்பமாக அமைய வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தொடர் இதற்கு அடுத்ததுதான் உபரி எல்லாம். அதையும் தாண்டி அல்லாஹ்வின் அடியார்களே ஒரு விஷயம் இருக்கிறது. வெறுமன அமல்களை செய்வதால் மட்டுமல்ல, அல்லாஹிற்கு இணை வைக்காமல் வாழ வேண்டும். அல்லாஹிற்கு இணை வைத்து, அல்லாஹிற்கு அவனுடைய வணக்க வழிபாடுகள் இணை வைத்து ஆகிரத்தை முழுவதுமாக அழித்து அதிலே நீங்கள் தொழுதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, அதையும் நாம் சரி செய்ய வேண்டும். இணை வைப்பு இல்லாத வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். விதத்துகள் இல்லாத வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அபு ஹுரைரா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா பெரும் மாபெரும் சஹாபாக்கள் இந்த முதல் பத்து நாள் வந்து விட்டார்கள் என்றால் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று கடை வீதிகளில் அவர்கள் சத்தத்தை உயர்த்தி கூறுவார்கள். இதுதான் தக்பீர். இந்த பத்து நாட்களில் சஹாபாக்கள் எவ்வாறு செய்வார்கள் என்றால், அபு ஹுரைரா இப்னு உமர் போன்ற சஹாபாக்கள் பத்து நாள் வந்துவிட்டதென்றால் கடை வீதிகளில் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய அந்த கூட்டை உரக்கச் சொல்வார்கள். இதுதான் தக்பீருல் முத்லக். இந்த பத்து நாட்களில் ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய ஒரு தக்பீர். தன்னுடைய பயணத்தில், தன்னுடைய நடையில், தன்னுடைய தன்னுடைய அமருதலில், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை துதிப்பாடக்கூடியவராக இருப்பார் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ்வின் அடியார்களே. இதை பார்த்து மற்ற மக்கள்களும் என்ன செய்வார்களாம்? அந்த இரண்டு சஹாபிகளை பார்த்து அவர்களும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தக்பீரை செய்வார்கள். இது பொதுவான தக்பீராக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே, தக்பீருல் முத்லக். அதுவே அரஃபாவுடைய நாள் ஒன்பதாவது துல்ஹிஜ் மாதம் வந்து விட்டதென்றால், ஒன்பதாவது துல்ஹிஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள் வந்து விட்டதென்றால், ஃபஜ்ருக்கு பிறகிலிருந்து வரக்கூடியது குறிப்பிட்ட நேரத்தில் செய்யக்கூடிய தக்பீர், தொழுகைக்கு பின்னால் வரக்கூடிய அத்தக்பீர், அத்தக்பீருல் முகையத். இந்த தக்பீரையும் அல்லாஹ்வை துதிப்பாட வேண்டும். தொழுகை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நாம் துதிப்பாட வேண்டும், அல்லாஹ்வை நாம் திக்ரு கூற வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்கள், இது ஒரு மாபெரும் வாய்ப்பாக இருக்கிறது. இந்த துல்ஹிஜ் மாதத்துடைய சிறப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. நேரத்தை சரியாக இந்த அமல்கள் மாபெரும் சிறந்த செயல் சிறந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களாக இருக்கிறது. எல்லா அமல்களையும் முற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஹராமிலிருந்து தூரமாக இருங்கள். பாட்டு கேட்பதிலிருந்து, பாட்டு கேட்பது ஹராம், இசை ஹராமாக இருக்கிறது. இளைய சமுதாயமே, இசை ஹராம். அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி தந்திருக்கிறான் இந்த இசை. இந்த இசை ஒரு மனிதனை அடிமையாக்கும். இந்த இசை ஒரு மனிதனை நேர்வழியிலிருந்து அப்புறப்படுத்தும். இந்த இசை அனாச்சாரத்தான காரியத்திற்கு பக்கம் நம்மை செல்ல நம்மை செல்வதற்கு தூண்டும். இதை இதுவும் அமலும் சாலிஹ். இதையெல்லாம் ஒரு மனிதன் துரத்தாமல், இதெல்லாம் தன் நஃப்ஸிலிருந்து துரத்தாமல் வெறுமன ஆடு மாடுகளைப் போல மிருகங்களைப் போல் நாம் இந்த பத்து நாட்களில் வாழ்கிறோம் என்றால் நாம் என்ன செய்தோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இசை எத்துணை வீட்டை நாசமாக்கி இருக்கின்றது. இந்த இசை, இந்த கூத்து, இந்த கும்மாளம் இதெல்லாம் எத்தனை வீட்டை நாசமாக்கி இருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லவில்லையா? நாள்தோறும் இருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு எதை உணர்த்துகிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம் சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் ஹராமான காரியங்களை எல்லா நேரங்களும் விட வேண்டும் என்றால் இந்த பத்து நாட்களை விடுவது ஆக சிறந்ததாக, ஆக கடமையாக அமைந்துள்ளது. அதை தான் நாம் ஒரு முஸ்லிம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற நேரத்தில் விட வேண்டும் என்பது ஹராமான காரியத்தை முஸ்லிம் விட வேண்டும் என்றால் இந்த பத்தில் விடுவது ஆக கடமையாக இருக்கிறது. அப்படி என்றால் இசையை துரத்துங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, கெட்ட பேச்சு பேசுவது, தீய பேச்சு பேசுவது, புறம் பேசுவது, கோல் பேசுவது, இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்தும் தூரமாக வேண்டும். வெறுமன அமல்கள் வந்துவிட்டால் மற்றது ஏதோ அமல்கள் எல்லாம் இல்லை என்பது போல் நினைத்துக் கொள்வது, மற்றவர்களை ஏசுவது, மற்றவர்களை பேசுவது. கேட்டால் நோன்பு பிடித்திருப்பார், நோன்பு பிடித்திருப்பீர்கள். என்ன நோன்பு? துல்ஹிஜ் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்களில் ஒரு சிறந்த அமல் நோன்பு. அந்த நோன்பை நான் பிடிக்கிறேன், தையீப், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த நோன்பை பிடித்திருக்கின்றால் மற்ற அமல்களை கவனம் செலுத்த வேண்டுமே, புறம் பேசாமல் இருக்க வேண்டுமே, மற்றவரை ஏசாமல் இருக்க வேண்டுமே, மற்றவருக்கு நோய்வினை தராமல் இருக்க வேண்டுமே, மற்றவருக்கு பிரச்சனை தராமல் இருக்க வேண்டுமே. இதுவும் நோன்பின் ஒரு பகுதி அல்லவா? யார் ஒரு மனிதர் தன்னுடைய ஷஹவாத்தை தன்னுடைய ஷஹவாத்தை அல்லாஹ்வுக்காக விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர் தன்னுடைய உணவையும் தன்னுடைய பருகுதலையும் விட்டுக் கொடுப்பதிலிருந்து அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லை என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, அதனால் அல்லாஹ் நடிகார்களே, மார்க்க ஒழுக்கம் என்பது நம் வாழ்க்கையில் அனைத்து கோணத்திலும் வர வேண்டுமே தவிர ஒரே ஒரு ஒரே ஒரு முனையிலிருந்து வருவது அல்ல. ஒரே ஒரு முனையில் வந்தால் அது நிலை பெறாது. அனைத்து முனையிலிருந்தும் வந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை நிலை பெறும். அல்லாஹ் நடிகார்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை அந்த ஒரு நல்ல தொடக்கமாக இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலிருந்து நாம் ஆரம்பம் செய்வோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அகூலு மா சமிஅதும் வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் وأستغفر لجميع المسلمين ومن كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்துகள் மிக முக்கியமோ அதே போலத்தான் உலமாக்கள் இந்த மாபெரும் இபாதத்தை சுட்டி காண்பிக்கிறார்கள். அது என்னவென்றால் அஸ்ஸதகா. அல்லாஹின் பா அல்லாஹின் அல்லாஹிற்காக அல்லாஹின் பாதையில் அல்லாஹின் அடியார்களே தர்மம் செய்வது. தர்மத்தை மறந்து விடாதீர்கள் அல்லாஹின் அடியார்களே. மாபெரும் மாபெரும் ஒரு வணக்க வழிபாடு. அந்த தர்மத்தினால் நாம் மற்றும் நலம் பெறாமல் மற்ற முஸ்லிம்களும் நலம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்மத்தை, இந்த சதகாவை மாபெரும் வணக்க வழிபாடாக ஆக்கி தந்திருக்கிறான். இந்த பத்து நாட்களில் தர்மம் செய்ய அதிகமாக முனைப்புடன் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். தன்னுடைய சக ஏழை சக முஸ்லீமுடைய பசியை அடைப்பதற்கு அவன் ஒரு காரணியாக ஒரு முஸ்லீம் அமைய வேண்டும் என்றால் அல்லாஹ் அடியார்களே சதகாவை செய்யுங்கள். வணக்க வழிபாட்டில் மாபெரும் ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது அஸ்ஸதகா. மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுடைய நலனுக்காக செய்யக்கூடியது. ஆனால் இந்த சதகா, இந்த ஜக்கா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாபெரும் வணக்க வழிபாடு அல்லாஹ் அடியார்களே, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் சிரம்பட இருக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த மாபெரும் வணக்க வழிபாடை நமக்கு மார்க்கமாக்கி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த வணக்க வழிபாட்டை மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் இந்த வணக்க வழிபாட்டிலே, இந்த நாட்களில் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டில் எந்த அளவிற்கு தொழுகை, நோன்பு, மற்ற அமல்கள், ஹஜ்ஜு என்று சொல்லப்படக்கூடிய இத்தனை வணக்க வழிபாடுகள் இருந்தும் உலமாக்கள் சதகா என்ற மாபெரும் வணக்க வழிபாட்டை நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள். ஏன்? ஏனெனில் இது உங்களுக்கு மட்டும் நன்மையை பயிற்றுவிக்காது அல்லாஹ் நடிகார்களே, மற்ற அமல்கள் அனைத்தும் நமக்கான நன்மையாக இருக்கும். ஆனால் சதகா என்ற இந்த மாபெரும் தர்மம், ஜக்காத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடமையான தர்மம் மற்றவர்களுக்கும் மற்ற முஸ்லிம்களுக்கும் பயன் இருக்கிறதாக இருக்கிறது, நமக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் உதுஹியா சென்ற வாரம் பார்த்தோம் சென்ற வாரம் பார்த்தோம். யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ சக்தி பெறப்பெறுகிற மாபெரும் சுண்ணாவாக இருக்கிறது இந்த உதுஹியாவை, பிராணியை, குர்பானியை அறுத்து பலியிட்டு அல்லாஹ்விற்காக அந்த மாபெரும் வணக்க வழிபாடை செய்ய வேண்டும் என்பது மாபெரும் ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். சக்தி இருப்பவர்கள் அந்த மாபெரும் வணக்க வழிபாட்டை செய்வதிலே ஆர்வம் செலுத்துங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போலத்தான் ஐயாமு தஷ்ரீக், இந்த ஈதுடைய காலம், அரஃபாவுடைய நோன்பு வருகிறது. ஒன்பதாவது, அதாவது துல்ஹிஜ்ஜுடைய ஒன்பது இந்த அரஃபாவுடைய நோன்பு. அந்த நோன்பை நீங்கள் நாம் பிடிக்க வேண்டும் அல்லாஹ் அடியார்களே. எப்படிப்பட்ட நன்மை! அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அஹ்தஸிபு அலல்லாஹ் அன் துகஃபிர அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வ ஸனத அல்லதி பஅதஹு. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த அரஃபாவின் நோன்பின் மூலியமாக நான் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை பிடித்தவர்களுடைய ஒரு வருடம் முன் சென்ற ஒரு வருடம், பின் சென்ற பின்னால் வரக்கூடிய அந்த ஒரு வருடம், இந்த இரண்டு வருடத்துடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்.
அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு அரஃபாவுடைய நாளை நோக்கி நாம் வந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நடிகார்களே, அந்த நோன்பை பிடிப்பதற்கு மிக முனைப்புடன் இருக்க வேண்டும். அந்த நோன்பை பிடிப்பதற்கு ஒவ்வொரு முஸ்லீமும் ஆர்வம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, நம் முன் சென்ற பாவமும் வர இருக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இதை தவிர பெரும்பாவமாக இருந்தாலே மட்டத்தில் பெரும்பாவம் அல்லாஹ் நடிகார்களே தௌபா செய்வதனால் மட்டும்தான் அல்லாஹ் மன்னிப்பான். எடுத்துக்காட்டாக விபச்சாரம். இந்த விபச்சாரம் செய்யக்கூடிய இந்த விபச்சாரம் என்ற மாபெரும் இந்த பெரும்பாவம் நீங்கள் பிடிக்கக்கூடிய ஒரு அரஃபாவுடைய நோன்பினால் அது மன்னிக்கப்படுமா என்று கேட்டால் உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள்? அது பெரும்பாவத்துடைய வரிசையில் வருகிறது. பெரும்பாவத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கென்று பெரும்பாவங்களுக்கென்று தனிப்பட்ட ஒரு நிபந்தனையை அல்லாஹ் தருகிறான். அது என்னவென்றால் தௌபா செய்ய செய்திருக்க வேண்டும். அந்த அமலை முழுதாக நான் செய்த அந்த அசிங்கத்தை, அந்த அனாச்சாரத்தை மனம் மனம் வருந்தி இனிமேல் நான் அந்த பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டேன், நான் முழுவதுமாக அது நான் தவறு என்று நான் உணர்கிறேன், யா ரப்பே என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று மனமுருகி அவர் தௌபா செய்து இனி அந்த பக்கம் போக மாட்டேன், இனி அந்த பாவம் செய்வதற்கான அனைத்து வழிகளிலும் நான் தூரமாக இருப்பேன் என்று ஒருவர் முடிவெடுத்து தௌபா செய்கிறாரே, அந்த தௌபாவினால் மட்டும்தான் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். தௌபா செய்வதற்கு மாபெரும் ஒரு வாய்ப்பு. நாம் வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கலாம், எத்தனையோ எத்தனையோ தவறான விஷயங்களால் நாம் மூழ்கி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இதை நாம் இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எந்த அமலாக இருக்கட்டும், இந்த பத்தில் விட செய்யக்கூடிய அமலை விட அல்லாஹிற்கு வேறு எதுவும் நேசமானது இல்லை என்றால் இந்த பத்து நாட்களில் அந்த தௌபாவையும் செய்வதற்கு நாம் முனைப்புடன் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த மாபெரும் இந்த முதல் பத்தில் இருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜுடைய பத்திலே செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரியட்டும். யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் சிஃபாத்திகல் உலா அன் யக்ஃபிர லனா வ அன் யஜ்அலனா காலிஸீன் லிஇபாதத்திக யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் அடியார்களே, இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.